எவ்வளவு பெரிய விஷயமா இருந்தாலும் ரொம்ப அசால்ட்டா ஒரு ஷர்ட் கூட பாத்துருப்பீங்க நீ கூட அந்த மாதிரிதான் வந்திருப்பாரு ரொம்ப ஜாலியா உட்காந்து பேசக்கூடிய நாங்க ஒரு இன்டர்வியூ பண்ண போறோம் அப்படின்னா சிரிச்சிட்டே தான் இருக்கும் ரீசெண்டா ஃபேன்ஸ் மீட் கூட அவர் வச்சிருந்தாங்க சோ அந்த அளவுக்கு ரசிகர்கள் வந்து பேசுற பேச்ச எவ்வளவு எவ்வளவு செய்தி புரிஞ்சிக்க முடியாத செய்தி கூட ரொம்ப அசால்ட்டா நம்ம ஊர்ல ஏதாவது எடுத்துக்காட்ட சொல்லி சொல்லிடுவாரு சோ அப்படிப்பட்ட ஒருத்தர் தான் இப்ப கூப்பிட போறோம் சோ இந்த படத்தோட தயாரிப்பாளர் பர்சனல் மோபதி அவர்களை அன்போடு பேச அழைக்கிறோம் எங்களுடைய அழைப்பை ஏற்று இங்கு கூறியிருக்கும் உலக நண்பர்கள் மற்றும் எங்களுடைய அழைப்பை ஏற்று இங்க வந்திருந்த என்னுடைய குடும்ப நண்பன் சொல்ல முடியாது ஒரு குருன்னு சொல்ல முடியாத ஒரு எப்படி சொல்வதுன்னு எனக்கு தெரியல அது வந்து திரைத்துறையில வந்து நிறையா பாகியலச்சாட்ட வந்து அவர் ஒரு சின்ன வயசுல பிரம்மிச்சு அவருடைய படங்களை பார்த்துருக்காங்க அதற்கப்புறம் பின்னால பத்திரிகை ஆளானதுக்கு அப்புறம் அவருடைய நட்பு என்னுடைய முத ரெண்டாவது புத்தகம் முதல் புத்தகத்தை வந்து சந்திரபாபு நாயுடு முதலமைச்சராக இருக்கும் போது ரெண்டாயிரத்தி ரிலீஸ் அது பெரிய லாஸ் ஆச்சு அப்புறம் ரெண்டாவது புத்தகம் பண்ணிடுச்சு பாகியராஜா தான் அது பாலவீந்திரா சார் வந்து மீது கொண்டிருந்த மிகுந்த அன்பு அவர் ரொம்ப ரொம்ப க்ளோஸ் எனக்கு அதுவும் ஒரு சண்டையில தான் அவர் பத்திரிகையாளன்னா ஒரு சண்டையில தான் அவரோட மிகப்பெரிய பாதி அந்த பங்கிச்சு போயிட்டார் பாலவீந்திரா சார் அதுக்கப்புறம் அவரு நாற்பது அப்புறம் கடைசியில ஒரு தகப்பன் சாங்கத்துல பரவி கொண்டிருந்தார் அவர் உடல்நிலை சரி போய் ரிசிகேஷா மீட் ஆகிறாரு அதுக்கப்புறம் அதுக்காக அந்த விஷயங்களா முதல் விஷயம் டோட்டல் லாஸ் ஆங்கிலத்தில் இருந்த கிராண்ட் இருக்கும்போது ஆகும்போது ஒரு சேனலோட ஹெட்டா இருந்தேன் சீஃப் போடுறா இருந்தேன் அப்ப முதல்வரோட ஏற்பட்ட பழக்கம் அதுக்கப்புறம் ஆந்திரா பாலிடிக்ஸை பற்றி கர்நாடகா பாலிடிக்ஸ் தமிழ்நாடு பாலிடிக்ஸ் கம்பேர் பண்ணி எழுதுனா அவர் ரிலீஸ் பண்ணார் அந்த ஃபினான்ஷியலாம் எனக்கு பெரிய கடனை ஆயிடுச்சு அதுக்கப்புறம் பத்து வருஷம் எழுத எழுதல அதுக்கப்புறம் தான் பதிவு வெள்ள அப்புறம் அதுவும் பாலுமே என்ற உடம்பு தெரியல அப்புறம் அவர் சொன்னார் அப்போ உங்களுக்கு யார் பிடிக்கும் என்னால் ராங் பேட்ரு வரைக்கும் வந்து ரிலீஸ் பண்ண முடியாது என்னோட உடல் அவங்களுக்கு சென்னை நல்ல கூட நான் வந்துட்டு வந்துடுவேன் வேறு யாரும் நீங்கள் பிடிக்கும் உங்களுக்கு வேலை பிடிக்கும் பாக்கியராஜர் சார் பிடிக்கும் ஆனால் வந்து எனக்கு பழக்கம் இல்லையே தெரியாது நீங்கள் நேராக போய் பேசுங்க நான் வந்து ஏதாவது சொன்னேன் நான் ஃபோன் பண்ணுறேன் நான் சொல்கிறேன் பேர் சொல்கிறேன் நான் அதுக்கான அவசியமே இல்லை அப்போ தான் எனக்கு ஒரு பதினெட்டு இருபது இடங்களுக்கு முன்பு பாக்கியராஜ் சார் என்ன பார்க்கணும் ரெண்டாயிரத்தி எட்டு அந்த ஏழு எட்டு அப்படியே பழகணும் அதுக்கப்புறம் அவர் மிக நெருக்கமாகிட்டாரு நான் போய் வீட்டில் உட்காந்தனால அவங்க மேலே வந்து டென்ஷன் ஆகிடுவாங்க ரெண்டு ஆளை கா ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் பார்த்தா ரெண்டு விமாட்டிங்க ஐயோ அவ்வளோதான் ஸ்ரீ மகிழ்ச்சி ஒரு பாஜினி ஆயிருன்ற மாதிரியான ஒரு நட்பு அது அவர் பெரிய ஜாம்பவான் அவர்கிட்ட பல கதைகள்லாம் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம் சில சில ஒரு அவர் இவ்வளோ பெரிய ஆள் ஆனா வந்து என்னை கூப்பிட்டு உட்கார வச்சு திடீர்னு ஒரு ரெண்டரை மணி நேரம் மூணு மணி நேரம் ஒரு கதையை முந்தாணி பிடிச்சிடும் இன்னொரு பிரச்சனை சொல்லுவாரு இது பண்ணது அப்படின்னு சொல்லி கதைச்சேன் இது பண்ணுவார் அந்த அளவுக்கு ரெண்டு அன்பு கொண்டவர் அதே மாதிரி இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸ்ல எதுவாக இருந்தாலும் சரி ஏதாவது நான் கேட்பாங்க அவருக்கு எனக்கு உள்ள நட்பு நீண்ட நட்பு அதனால எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி அவர் இல்லாமல் நடக்காது என்னோட ஃபேன்ஸ் மீட்டிங் சொல்லி அருந்தாடு போய் திரு இளைய அப்போ ஒரு சாரலாக இருந்தார் திரு அமீர் அவர்கள் வந்திருந்தாங்க ஸோ அது அதே மாதிரி என்னுடைய குடும்ப நண்பரான விவேகா அதே மாதிரி இயக்குனர் கிருஷ்ணன் இந்த படம் எப்படி ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னா கிருஷ்ணவேலி வந்து என்னுடைய நண்பர் சமீபத்தில் இந்த யூடியூப் காலங்களில் ஜீவா துறையில் பேசிகிட்டு இருந்தோம் அதுக்கப்புறம் அந்த இதை வைத்து ஒரு நட்பு அப்புறம் என் கூட ரொம்ப பழக ஆரம்பித்தா ரெண்டு பேரும் நாங்கள் ஃப்ரெண்ட் ஆகிட்டோம் அப்போ என்ன பண்ணாருன்னா ஒரு ஒரு படத்தை வந்து தயாரித்து எடுத்து பிலிஷ் பண்ணியிருந்தாரு அதை பார்க்கணுன்னு ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருந்தார் நான் கேஷ்ராக சொல்லுவேன் சரியா காமெடி கொண்டாடு கூட ஏதோ படம் பண்ணியிருக்காருன்னு சொல்கிறாரு இது ஆலை நகர் படமா ஆள் இருக்க படத்தையே பார்த்து அவங்க வர மாட்டான் ஹீரோ படம்தான் இந்த ஒரு பெரிய ஹீரோ இருந்தார் அவர் வந்து உலக நாயகா இருந்து ப்ரொமோட் பண்ணாங்க அதோட ஒரு வேலி அவர் வந்து சர்வதேச விண்வெளி நாயகன் நாங்கள் சும்மா பேசி இது பண்ணிட்டு இருந்தார் இவர் எப்படி விண்வெளி நாயகன் ஆக்கி எல்லாமே நான் அதுக்காலத்துல அவரோ இது தெரிஞ்சு வச்சாரு அவர வச்சா இருந்தால் விண்வெளி நாயகன் ஸ்பேசிக்க அனுப்பிட்டாங்க இவரை அந்த படத்தோட ஸோ அப்படி படங்களே ஓரம் கிருஷ்ண கிருஷ்ணகிரி படம் பார்த்தா ஒரு நாள் பாருங்க நான் பல விஷயம் பேசிகிட்டு பா அரசியல் தான் பேசுவோம் ஒரு நாள் ஒரு படத்தை வந்து ஒரு ரிவியூ மாதிரி காட்டினேன் காரணம் பயங்கர இன்ட்ரெஸ்டிங் ஆகி போச்சு ஏன்னா ஒரு கார் மட்டும் போது இன்ட்ரெஸ்டிங் அப்படி போது சரி நான் அப்படி போய் பார்த்துட்டே இருக்கோம் டைம் பார்த்தேன் நான் முப்பத்தஞ்சு நிமிஷம் தாண்டி போயிடுச்சு அதே போல போகுது இன்ட்ரெஸ்டிங்காக போகுது அப்படின்னா அது ஒரு கடத்துல அதை பிலிஷ் பண்ணிட்டாங்க அது ஒரு வந்து இருக்கு அடுத்து வந்து அந்த கதையை வந்து ரொம்ப அருமையா செதுக்கிடுவாரு யாருமே இந்த மாதிரி ஒரு முயற்சி எடுத்ததே கிடையாது எடுத்து அதை வந்து இன்ட்ரெஸ்டிங்காக வேற கொண்டு போய் இவ்வளவு தூரம் பண்ணியிருக்காரு அப்படிங்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக என்ன பண்ணலான்னு விசேஷம் பண்ணி சரி இதோட இன்னும் ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் ரீப்ரொடியூஸ் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கும் இப்ப எங்கெல்லாம் பெரிய கோவிக்கைலாம் காசு இல்லை இப்படி கோவில் இருக்கு அப்ப வந்து ஒரு நாள் என்ன இது திடீர்னு ஒரு நாள் பேசி கொண்டு வச்சோங்க சேர்த்திடலாம் வேற ரேஞ்சு கொண்டு போயிருவோம் அப்படின்ட்டு இயக்கத்துக்காக இப்பெல்லாம் தெரியும் என்னுடைய கதைகள் சொல்லியிருக்கோம் பேசியிருக்கோம் ஒரு என்னுடைய கதையில ஆரம்பிச்ச ஒரு மிக பிரம்மாண்டமான படம் ஒரு பத்து நாள் மலேசியாவே தாய்நாங்க ஷூட் பண்ணி அதோட திருப்பி திருக்கி வெளியில் வந்தேன் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல படம் ஆரம்பித்து என்னோட கதை டைரக்ஷன் வந்து ஒரு மலையாளத்துல ஃபேமஸ் ஆகக்கூடிய டாப் ஃபைவ்ல இருக்கக்கூடிய பொருள் அது படம் ஒரு ஒரு ஏழு நாள் சூட்டி போயிருந்து சி திருப்பி அதுலேருந்து திருப்பி பா அந்த மாதிரி எல்லாம் வந்தேன் ஏற்கனவே படம் வரைக்கும் புடச்சாச்சு இப்படி தள்ளி போயிட்டே இருந்தது அடுத்த ஒரு ப்ராஜெக்ட் இப்படி தள்ளி போயிட்டே இருந்தது சரி அவர் திருப்பி இன்னைக்கு இங்கே ஜாயின் பண்ணிட்டேன் அசோசியேட் எடுக்கிறான் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தந்தில ஜீ படிக்கா இருந்தால் தான் அப்படியே போயிட்டு இருந்ததுன்னு வச்சுக்கா அது ரெண்டு வருஷம் போயிட்டு இருக்கேன் இடையிலே போட்ட முயற்சியெல்லாம் வந்து எப்போதுமே பெருசாக எல்லாம் இல்லை ஆர்ட் ஃபிலிம்ஸ் அப்போ டேரக்ட் பண்ணிட்டு அப்படியே போயிட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ப்ரொடியூசர் சுரேஷ் சார் நான் ப்ரொடியூசர்னா எனக்கு ஒரு புரொடியூசர் ஸோ அதனால அவங்களாம் அழைச்சிருக்கேன் ஸோ அந்த மாதிரி போயிட்டு இருந்தது திடீர்னு பார்த்தேன் படம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு இருந்தேன்னா சரி பாடல் சேர்த்துருவோன்னு சொல்லி

உட்காருங்க வினவம் எப்படி அப்படின்னா நான் அந்த டிவியில இடிக்கிறாரு என்பது என்ன பண்ணுவாங்கன்னா நாங்க சில விஷயத்தை வந்து உத்தரவா போடுவோம் ரிப்போர்ட் கிட்டே அசைன்மெண்ட் டெஸ்க்கில் இது வேணும் இது ஏன் இருக்க முடியாது ஏன் இருக்க முடியாது அப்படின்னா இல்லை சார் ஆகுது முன்னாடி டெலிவரி நானே காலத்துட்டு போயிடுவோம் அதுக்கு யாருன்னா கூப்பிட்டு போவேன் எவ்வளவு பெரிய வீடா இருந்தாலும் எவ்வளோ பெரிய சேனல்குள்ளேயே இருக்கோம் அந்த ஆற்றல் பழைய எவன்தே இப்ப எவனை தாங்க மாதிரி தூங்குறாங்க தூக்கி வந்ததுல ஒரே கிளை ஒன்றரை நிமிஷம் பறக்கும் எல்லாத்தையும் அந்த அது வந்து வந்து அந்த அப்படி ஒரு அந்த நான் பார்த்தது நான் சொல்றது எட்டு வருஷத்துக்கு முன்னாடி ஜோன் வந்த தூக்கில வினோத் போல மாறுறேன் அதுக்கப்புறம் கொலமான சரி சார் என்ன சத்திரமா பின்னாடி பாட்டு கேட்டே கேட்டேன்ல வினோத் இங்க பெரிய இடங்கள்ல இப்பெல்லாம் இப்போ பயன்படுத்தணும் ஏன்னா வந்து கணக்கர் ஆயிடுச்சு உங்களோட அறிவியை காட்டி கொடுத்தோம் ஏர்போர்ட் சுத்தி அஞ்சு கிலோமீட்டர்ல பார்க்க போட்டீங்கன்னா அவங்க வயிறை காட்டி கொடுத்தோம் அவங்கள ஒத்திக்கிறாங்க போலீஸ் அந்த காலகட்டங்கள் அப்படி இல்லை கண்ணை பார்த்தா போலீஸ் இருக்குறாங்க பல இடங்கள் அதை சொல்ல விரும்பல அந்த மாதிரியான இடங்கள்லாம் சரிங்களா வந்து நாலு கிலோமீட்டர் மட்டும் காரில் போகும் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மாதிரி காரி காருக்குள்ள இருந்து போய் அப்படியே மூணு கிலோமீட்டர் மேல போகும் கண்ணுக்கே தெரியாம போயிட்டு அப்படியே மூணு கிலோமீட்டர் போய் அங்க டவுன் எடுத்துட்டு இது எங்க இருந்து வரது கண்டுபிடிக்க என் கார்களை வந்துடும் கார்டு வந்துடும் அப்படிப்பட்ட அவரு இட்ட காரம் தான் என்ன அதுக்கப்புறம் இந்த படத்துல இந்த காட்சியை தான் பார்த்துட்டு போய் ட்ரோன் காட்சி கேர்ல பார்க்க விட்டுருவோம் அது முக்கியமான இடங்கள்லாம் ஒன்றும் இல்லை வந்து அது கிராண்டட் கிடையாது வேற எந்த சினிமா காரங்களாக இருந்தாலும் அந்த ஷாப்புக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபா நாலு லட்ச செலவு போகணும் பர்மிஷன் அடி பார்க்க விட்டுறதுக்கு இதை வந்து நாங்கள் வந்து காலையில் ஆறுலருந்து ஏழு அந்த ஷூட்டு முடிச்சோம் ஒரே உள்ள சில சீன்ஸ் ரெண்டாவது பார்த்துல உள்ள சில ஒரு அதுக்காக ஆகணும் காலையில் ஆறு மணிக்கு பார்க்க பீச்சு டவர் எல்லாத்தையும் கேட்டால் பண்ணி அங்கே ட்ராக் பண்ணிவிட்டு வந்தால் ஒன்னோரு தான் ஷூட் பண்ணுது அன்றைக்கே சூட் பண்ணுறது மூணு நேரத்தில் மூணு மூணு நேரம் ஷூட் பண்ணி என் சாங் முடிச்சோம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை வந்து எவ்வளோ அதாவது பிரமாண்டமாக இருக்கும் ஆனால் ரொம்ப லோ பட்ஜெட்ல பண்ணிருக்கோம் அது லோ பட்ஜெட் மாறிக்காது விச்சாரம் தெரியும் ஏன்னா இதோட காஸ்ட் வந்து வேற ஆனால் திறமையான கலைஞர்கள் என்னோட கேமரா நான் இந்த வரல அவங்க வெளியூரில் முக்கியமான ஒரு ப்ரோக்ரா நான் பேரு ரெண்டாவது கேமரான்னு படத்துக்கு மூணு கேமராவாங்க அவர் ஷூட் பண்ண ஒரு கேமராங்க அதுக்கப்புறம் வினோத் திருஷன் சாங்க அதுக்கப்புறம் கிம்பலுக்கு ஒரு கேமராங்க எப்போ போவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஷூட் பண்ணுவேன் அந்த ஆறு எப்படின்னா மழை ஷார்ட் எடுக்கணும் சூப்பரா இருக்கும் நானும் பேசுவேன் பேசுவேன் மலை ஷாப் எடுக்கணும்னா அதுக்கப்புறம் என்ன என்ன அதுக்கான எவ்வளவு செலவாகும் பத்திரிக்கை நான் தெரியும் மலை ஷாப் எடுக்கணும் அப்படின்னா என்னென்ன என்ன பண்ணணும் அதுக்காக மழை வரைக்கும் வெயிட் பெருமை பட்ட ஆரம்பிணும் ஏன்னா ஈரவின்னு எங்க பொண்ணு சரி டக்குன்னு என்ன பண்ணுவேன் போன நாலுமணி மழை நீ மெட்ரலஜில பார்ப்போம் நீ மழை வர மாதிரி இருக்கு அப்படின்னா பிளான் பண்ணுவோம் அது மழை வரும் ஏன்னா நம்ம தொழில ஒரு நாள் இருக்கும் இந்த பத்திரிகை தொழில யார் சொன்னா மழை வரும் என்ன வருன்னு தெரியும் சரி இன்னைக்கு ஒரு ஒரு நாள் மழை வருது மழை வருது டக்குன்னு ஒரு ஒரு கார் ரெடி பண்ணும் நாளைக்கு வண்டி நேரம் போனோம் ஒரு கேம் ஒரு ரெண்டு ஐசிடன்ட் தான் ரெண்டே கார் டக்கு டக்குன்னு போனோம் அந்த ஷார்ட்லாம் நீங்க படத்துல பாத்தீங்கன்னா அப்படி பயங்கர பிரமாண்டம் அங்கே இயற்கையாக அமைஞ்சுது பயங்கர பிரமாண்டம் இருந்துது இந்த கார் வந்து ரோட்ல வந்து ஒருத்தனை மகட்டுறது இந்த காசை கொண்டு போய் கொடுக்குறது அதுக்கு அந்த நேரத்தில் ஆள் இல்லாம டோன்ல வினோத்தையே எடுத்துட்டு அதுக்கப்புறம் வினோத்தையே அதுல வந்து ஸோ அந்த மாதிரியான ஷார்ட்லாம் அது வந்து அந்த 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 ஒரு நாள் நான் நைட் ஷூட் பண்ணது மட்டும் பத்து லட்ச பண்ண இல்லாமல் அதை நாங்கள் சிம்பிளா ஒரு மூணு கார் எடுத்துட்டு போய் ஒரு சிம்பிள் பக்ஜெட்லாம் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மழை மேகம் அதாவது ஸ்கை வந்து ஒரு பாத்தீங்கன்னா ஒரு சில நாட்கள்ல தான் வந்து பாத்தீங்கன்னா அப்படின்னா பஞ்சு பஞ்சா இருக்கும் மேகம் நீ மழை காலத்துல அந்த மாதிரி மேகத்தை பார்க்கவே முடியாது வெயில் வெய்ந்தாலத்திலயும் பார்க்க முடியாது அப்படி பிளைனா பிரைட்டா இருக்கும் ஸ்கை ஆனா இது ரெண்டுக்கும் மிடில் இருக்கக்கூடிய அந்த ஜூன் மாசம் இருந்த நம்ம தமிழ்நாடுல கேரளாவில் ஜூன் மாசத்துல ஸ்கையே தெரியாது மழை அழ மழை பெரிஞ்சு கிடையாது தமிழ்நாடுல ஒரு ஒரு விதமான ஒரு லைட்டிங் இருக்கும் ஒரு ப்ளூ ஸ்கை அதுல பஞ்சு பஞ்சா மேகம் இருக்கும் அந்த மாதிரி மேகம் தெரிஞ்சாலும் கேமரா அஞ்சு போயிடும் பீச்சுக்கு கிளப்பிட்டு அதுல இந்த சாங்கல பார்த்து கை கட்டி ஜம்ப் பண்றது ஷூட் இருக்கு அதுக்கு வந்து ஒரு துளைப்பு ரொம்ப இருந்து அதெல்லாம் பார்க்காம கிளம்புவோம் அப்படி கிளம்போ நேரமான ரெண்டாயிரத்து அவ்வளோதான் இது பெரிய டீம் அது கூப்பிட்டு எல்லாம் இருக்காது அப்படியே போவோம் ஏதாவது ஹோட்டலில் சாப்பிடுவோம் கேமரா போனோம் ஷூட் பண்ணோம் ஃபுல்லா ஒரு ஒன்றரை நாள் ஷூட்டிங் ரெண்டாவது சாங்கு அதான் அந்த டிராவலிங்லேயே ஒரு நாள் போயிடும் அந்த போட் ஷாட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் டே தான் அங்கே ஷூட் பண்ணுவோம் அதுக்கப்புறம் திருவாண்டத்தில் அந்த வே டூ திருவாண்டம் அப்புறம் அந்த நிறைய இன்னும் நிறைய காட்சிகள்லாம் இருக்குது இன்னொரு சாங்கில் வரும் அது எல்லாமே பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் சேஞ்ச் ஒரு எட்டு லொக்கேஷன் மாறி இருக்கும் அந்த ரெண்டு நாளில் எட்டு லொக்கேஷன் மாறி எடுத்து அவ்வளோ ஃபாஸ்டாக எடுத்து அதை பண்ணிக்கலாம் ஸோ இந்த மாதிரியான இதெல்லாம் வந்து எங்களுக்கு வந்து ஒரு உந்துதலாக இருந்தது இந்த மாதிரியா ரொம்ப சின்ன பட்ஜெட்ல பண்ணணும் பண்ணணும் அப்படின்றதுல இருந்ததுனால இப்படியெல்லாம் வந்து இதை நாங்கள் பண்ண முடிஞ்சது அப்படின்னு பார்க்குறோம் ஒரிஜினலாக பண்ணியிருக்கேன்னா நிறையா செலவு பணிகளாக பண்ணியிருக்கேன்னா அவருக்கு எல்லாரோடைய விதைகள் இருந்தார் டேரக்டராக இருந்தாலும் சரி கோ ப்ரொடியூசராக இருந்தாலும் சரி கேமராமேனாக இருந்தாலும் சரி கில்பல் ஆப்ரேட்டராக இருந்தாலும் சரி பரபதி என்னுடைய அருமை நண்பர் ஆர்மம் ரெண்டு நாள் ஒர்க் பண்ணாரு அவர் துறையில் ஒரு நீண்ட அனுபவம் வாய்ந்த ஒரு நான்கு ஐந்து புறங்களுக்கு இதை கேமராங்க அவரும் எனக்கு ஒரு நாள் வந்து ஒர்க் பண்ணி கொடுத்தாரு ஸோ இப்படி நிறைய நண்பர்களோட உதவியோட இதை முடிச்சிருக்கோம் படத்தை முடிச்சிருக்கோம் இதுக்கு முன்னாடியே நம்ம பண்ணிருக்கலாம் இந்த பொறுத்த அளவுக்கு நம்ம ஒரு பத்திரிக்கையாக பார்த்துருக்கோம் சில பேர் வந்து ப்ரஸ் மீட் வைப்பான் எல்லாத்தையும் சொல்லுவாங்க இப்போ பூஜை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வேற மாதிரி இருக்கட்டும் ஆனால் எடுக்க மாட்டாங்க அது ஒரு பப்ளிசிட்டிக்காக ப்ரெஸ்ல பேர் வரும் அப்படின்றதுக்காக அதெல்லாம் பார்த்துருக்கோம் அதை நம்ம பத்திரிக்கையாளர்கள் பார்த்துருக்கோம்

அந்த பாட்டை பாடிக்கொண்டிருக்கிறது ஸோ அந்த நேரத்தில் வந்து நட்பின் காரணமாக ஒரு சிறிய பட்ஜெட் படத்திற்கு ஒரு பாடலை எழுதி கொடுத்துருக்கிறார் என்னுடைய அந்த சகோதரர் அது மிகப்போ டாப்ல டாப் த்ரீ கவிஞர்கள் அவர் ஒருத்தர் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்குல போய் கேட்டீங்கன்னா கன்னடத்தில் கேட்டீங்கன்னா இவரு பேருந்து சொல்லுவாங்க அப்படி ஒரு கவிஞர் வந்து என்ன சொன்ன உடனே வந்து சில காட்சிகளை அவர் இருக்கு காமிச்சேன் காமிச்ச உடனே நான் எழுதி தரங்களை அதே மாதிரி இசையமை பாடர் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பிக் ஸ்கிரீனில் இன்றைக்கா போட்டு பார்க்குறோம் அது மாதிரி நம்ம மினி டிவியில் போட்டு பார்த்துருக்கோம் அதுலேயே அதை எஃபெக்ட் தெரியும் இங்கே பிக் ஸ்கிரீனில் பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு செலிட்டிகல் எஃபெக்டில் பார்க்கும்போது அவரோட வளர்க்கு வந்து மிக அருமையானவர் மிக அருமையாக அந்த ஒரு பாட்டை வந்து அந்த போட்டிருக்காரு அப்படிங்கிறது அவர் எங்கூர் இருக்காரு ஏன்னா போட்டிருக்காரு அப்படிங்கும்போது எனக்கு மிகுந்த சந்தோஷம் பெருமை அதே மாதிரி சாருக்கு நன்றி சொல்லியிருக்கிறேன் விவேகா சாருக்கு சார் நன்றி சொல்லிக்கிறேன் ஏன்னா அவர் வந்து எனக்கு ரொம்ப டெரிங்க பல நாடகெலாம் போய் போயிருக்கோம் தமிழ் மாநாடுலாம் போயிருக்கோம் ஆனால் அவர் ரொம்ப யதார்த்தமான ரொம்ப கேஷுவலான ஒரு மனிதர் அப்படின்றது எனக்கு தெரியும் அதை பற்றி சொன்னாலும் நம்ம பாட்டு இருந்தால் அவர் கொஞ்சம் சொல்லுவாங்க ஸோ அது மாதிரி அவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து சொல்கிறேன் நான் வந்து கிருஷ்ணகிரி அவர்கள் எல்லாரோடத்துல எல்லாரும் யாருக்குமே என்ற ஈகோம் கிடையாது எல்லாருக்குமே நண்பர்களா இருந்ததுனாலதான் இருந்தாலும் தெரியும் கணேஷ் வந்து அந்த சாங்குக்காக சூட் பண்ணோம் ஏன்னா அது வேஸ் எதுவுமே வராது அது வாய்ஸ் வில்லனோட வாய்ஸ் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கணேஷ் தான் ஹீரோக்கம் வில்லன் அதுக்கேரகில அது வாய்ஸ் யார் உண்மையான வில்லன் ஹீரோதான் கிருஷ்ணகிரியோட வாய்ஸ் தான் ஏன்னா அது வாய்ஸ் அந்த படத்துக்கு ஒரு பெரிய ப்ளஸ் நான் வந்து நிறைய இதை மாத்திருக்கோம் எல்லா அது ஹீரோயின் வந்து சில சூழ்நிலையில டோட்டலா எல்லாம் ஹீரோன் வாய்ஸ் ஐசு மாத்தணும் ஹீரோ வாய்ஸ் வேற ஒருத்தர் எல்லாத்தையும் மாத்திக்கலாம் ஆனா இதுல வந்து ஒரு மிக முக்கியமான அதுல ஒரு ஒரு நடுவில் போகக்கூடிய ஒரு ஒரு முக்கியமான லீங்ல கிருஷ்ணா வாய்ஸ் சோ அது மிகப்பெரிய ஒரு பலமா இந்த படத்துக்கு மாடலேஷன் யதார்த்தமா அவர் பேச்சிருக்காங்க நினைக்கிறேன் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வாய்ஸ் அது பாருங்க அதே மாதிரி இங்க வந்து ஆர் சுபாஷ் அவர்களுக்கும் அருமை அப்பு பாலாஜி அவர்களுக்கும் கமலஹாசன் அவர்களுக்கும் என்னுடைய அருமை நண்பர் ரமேஷ் இதில் கொண்டு வந்து நினைச்சு அதே மாதிரி என்னுடைய டேரக்டர் சுரேஷ் என்களை சுரேஷ் எத்தன் படத்தில் இயக்குனர் போன்ற படங்களை இயக்கிய ஒரு சீனியர் எனக்கு நீட நண்பர் நண்பர் நீங்கள் எந்த வாழ்த்து நடக்கும் நன்றி தெரிவித்துக் கொடுத்துருக்கேன் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ப்ரொடியூசர் கவுன்சில் ஆதர சார் அவர் வந்து என்னன்னா அது நான் பாடம்பாடாத பாட்டை இந்த மாதிரி அந்த மாதிரி ரெண்டு பேரும் அவ்வளோ க்ளோஸ் அந்த மாதிரி இருக்கு அதுவே என் அருமை நண்பர்கள் கஜராஜி எனக்கு மிக அவசரமாக மட்டும் அவரை ஏன் அவங்க கூப்பிடுவாங்க அடுத்த நேரத்தில் வாழ்ந்துடு அவரை அது அவருக்கு தெரியும் அந்த மாதிரி பி பி சுரேஷ் சார் வந்து வந்திருக்காங்க அதே மாதிரி என்னுடைய அருள் நண்பர்கள் எனக்கு பிடித்த பாசனமிகு பதவியாளர்களாக இருக்கக்கூடிய என்னுடைய செந்தி பை அதாவது என்னன்னா இருந்தாரு போது ஒரு இருந்தார் இருந்தாரு அப்படின்றதுனால அவர் எவ்வளோ தூரத்துக்கு இன்னைக்கு அவருடைய அவரை வந்து பாலிஷ் பண்ணி சுயமா வந்து அவர் எந்த இடத்துல இருக்காங்க எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அவருடைய பேச கேட்கும் ரொம்ப ஹாப்பியா இருக்கும் நான் அவரும் பேசினேன்னா எதார்த்தமா பேசுவோம் சீரியஸான மாற்றங்கள் யதார்த்தம் பேசுவோம் அதே மாதிரி என்னுடைய சகோதரர் அதாவது திராவிட சிசுந்தல் அவர் வீ அவர்கள் நாங்கள் ரெடியோ உட்காந்தோம்னா அந்த காமெடிஷன் அது எங்கள் குழுவில் பேரெல்லாம் ரொம்ப ராக இருக்கும் அதே மாதிரி யூடியூப் புரோட்டர்ஸ் அப்படியே ரசிகம் என்ன எப்படின்னா நான் எங்க ஊர் பாஷையில ஓட்டிக்கிட்டு இருந்தேன் வந்து பாசையில அவரை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாரு அதே மாதிரி யூடியூப் புரோட்டர்ஸ் பேசுறதை பார்த்து நான் தனியாக வாங்கிட்டு இருக்கேன் பேசுறது ஆக இது எடுக்கலாம் நம்ம பேசுறது இவங்க ரெடியோக்கா கரெக்டாக இருக்கும் அப்படி இந்த மாதிரி யூடியூப் புரோட்டர்ஸ் வந்து அது மாதிரியான ஒரு இது என்னையும் ஓட்டிட்டு காப்பில் ஒரு ஆரம்பத்தில் ஏன்னா ஒரு சேனல்ல போய் நான் அத்தனை நாள் பேசிட்டு இருந்தேன் ரெண்டு மூணு டாக்டர் பத்து தான் என்ன என்ன பண்ண நீ காசை வாங்கிட்டு போற மக்கள் பேச்சு மக்கள் தான் விக்கே இருக்கிறாங்க பேசிட்டு இருக்க ஏதோ ஓய்வு இருந்தாரு அதை பார்த்து நான் சிரிச்சுட்டு தான் இருந்தேன் இது களுக்கு தானே இந்த மாதிரி நான் சொல்லிட்டு இருக்காங்க அது மாதிரி இஸ்மாலில் ஒருத்தர் அமைதியை ஏழு படம் இயக்கியவர் அதில் வந்து நாலு படம் வந்து வந்து என்ன பண்ணியிருக்காரு பண்ணி ஏழு படம் இயக்க அவருடைய மூன்று படங்களை நான் அந்த நிகழ்ச்சியில பங்கேற்றிருக்கேன் படத்துல பங்கேற்கல நிகழ்ச்சியில பங்கேற்றிருக்கேன் அந்த மாதிரி ஒரு மிக அருமையான எனக்கு ரொம்ப அமைதியான ஏழு படங்கள் முடிச்சு எப்படி விட்டாரு எப்படி எடுத்தாரு அப்படின்றது தெரியாது கடைசி படம்லாம் பாத்தீங்கன்னா ஷூட்டிங் தான் நான் போகிறேன் கடைசியில பார்த்தா அது பார்த்தா விடாறாரு அதே ரெண்டு படம் ஆகிட்டாரு கன்னடத்துல ரிலீஸ் பண்றாரு அப்ப சார் ஒன்பது ஒன்பது படம் வந்துருக்காங்க கன்னட படம்னு சேர்த்தான் எந்த இல்லாம ஒரு ரெண்டு ஹீரோவின் கனவு ஈரோவை வச்சாரு ஹீரோ வச்சாரு ஒரே இடத்துல பண்ணாரு சூப்பாரு படத்தை தூக்கிடுறாரு ரெண்டு படமாக்கி அதுல இருந்து எடுத்து ஆனா பாத்தீங்கன்னா குவாலிட்டி அருமையா இருந்தது நல்லா இருந்தது ஆஹ் அந்த இருக்கிற மாதிரி அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு அஹ் நண்பர் எனக்கு அதனால எல்லாமே மிக நெருங்கிய மாதிரிக்கு நெருங்கியவர்கள் தான் நான் கூப்பிட்டுருக்கோம் அதே மாதிரி ரமேஷ் குமாரை பத்தி நான் சொல்லியிருக்கேன் அதே மாதிரி ஆஹ் சீரர் அவர்கள் ரமேஷ்மார் அவர்கள் நண்பர் அவர் சொன்னவரெல்லாம் எங்க போயிட்டு இருக்கியூசரா வந்து உதவிச்சிருக்காரு கடைசி கட்டத்தில் அவர் தான் வந்து இது பண்ணுவாரு அதே மாதிரி என்னுடைய அறமையின் நண்பர் அப்பு பாலாஜி முகேஷ் செல்வா இருக்காரு போய் யாரும் எங்க பார்த்தாலும் அப்பு பாலாஜின்னு போஸ்டரா இருக்கும் அது மாதிரியான ஒரு நபர் அமைதியாக தான் இருக்காரு அப்புறம் பிரசா நண்பா அதனால் அவரை வந்து இந்த அனைவருக்கும் யாரோ பேர் விட்டுட்டு என்ன நினைக்கிறீர்கள் இந்த படம் சிறப்பாக வந்திருக்கு அப்படின்னு நாங்க நம்புறோம் நிச்சயமா அதை பார்த்தவர்களும் இது பண்றாங்க ராக்யராஜ் பார்த்தாரு படத்தை மினி தேவையெல்லாம் பார்த்தாரு இன்னும் விவேகா அவர்கள் வந்து சில சீங்கர் மட்டும் தான் பார்த்தாரு பாடல்கள் அவருக்கு முன்னாடியே கூட்டிருக்க ஆரம்பிச்சோம் ராஜா சாருக்கு தெரியும் இன்னமும் பண்ணிட்டு இருக்காங்க ஒரே ஆரமிஸ் தான் இந்த படம் ஆரம்பிக்கும் போது பாத்தீங்கன்னா இப்போ கிருஷ்ணர்கள் வராரு ஏதோ ரெண்டு பேர் வராங்க ரெண்டு பேர் தான் இருக்காங்க ஏதோ ஒன்று பேசுறாங்க அவர் போறாரு அடுத்து கொஞ்சம் கச்சாரி வருவாரு அவர் ஏதோ ஒன்று பேசுறாரு சரி ஏதோ வீடியோ யூடியூப் இருக்கிறாங்க போகலாம் பேசிடுறாரு அப்புறம் என்ன சார் படம் கிட்ட ஏதோ காதல் இருந்துச்சு அப்படின்னு வராங்க அப்புறம் ஐசி வரும் போவாங்க வீட்டுக்கு போவாங்க ஏதோ வர வாங்கி போகிறாங்க அப்படின்னு சொல்லிங்களா படத்தை முடிச்சுங்களான் என்னங்க சொல்றீங்க அப்படின்னாரு ஆமா உங்க ஆஃபீஸ் ஒரு ஆஃபீஸ்ல வந்து இவர் ஒரு ரூம் எனக்கு ஒரு ரூம் அதாவது ஒரு யூடியூபும் இருக்கும் கொடைக்க இதும் இருக்கும் ஆனால் கொடைக்கி நிறைய தெரியாது சில நேரம் அங்கேயே தூங்கிடுவாங்க இதையும் இது யூடியூபுக்கு எடுத்துட்டு அப்படியே தூங்கிடுவோம் அங்கேயே சாப்பிடுவோம் வெளியில பண்ணி சாப்பிடுவோம் அதுக்கு எந்த அவரும் பண்ணுவார் அங்கே போய் சாரு இப்படியே ஒரு சிம்பிளாவே சத்தம் இல்லாமல் நாட்டி படத்தை முடிச்சுட்டு தான் வெளியில் கொண்டு வரணும்ன்றதுல முடிந்து அவுட் எடுத்து அதை பார்த்து எங்களுக்கு திருப்தியானதுக்கு பிறகு எல்லாம் இன்னும் அவங்க வந்து பத்திரிகையின் முறைகள் யாருமே வந்து இன்னும் இது போடல ரிவியூ போடல ரிவியூ தான் அவர்களுக்கு சிறப்பா கொடுத்து எல்லாரையும் காரணம் அவங்க பாத்துக்க அவங்க சொல்லுவாங்க அருமை அது அடுத்த வாரம் இல்ல ஒரு பத்து நாள்ல நடக்கும் படத்தை விட்டு தான் செய்ய வேண்டும் வேண்டியதுன்றதுக்காக அந்த பாடலே போது படத்தை நிறுத்தி விட்டு ரிலீஸ் பண்ணி எல்லாருக்கும் தயாரா வச்சிருக்கோம்ல வச்சிருக்கோம் படத்தை சோ இந்த ரெண்டு பாடலையும் இந்த இது இது திரையில கூட ஒரு நினைத்தா போடணும் சேவை போடலாம் அப்படின்னு கடைசி நேரம் முடிவுகள் எல்லாம் பல பேர்கள் கூட அதுல போடாமல் இருக்கும் ஸோ திடீர்னு அது அது சைக்கிள் போய் உட்கார்ல அதனால கிராஸ் ஆயிடுச்சு அதுக்கப்புறம் காலையில் மூணு மணிக்கு தான் அவுட் எடுத்து அதுக்கப்புறம் திருப்பி வந்து இங்கே கூட்டு பார்க்க முடியல அது மாதிரி போட்டோம் அதே மாதிரி வந்து இன்னொரு விஷயத்தையும் சொல்லணும் இந்த தேட்டருக்கு ரொம்ப நன்றி சொல்லணும் பிரசாத் தேட்டருக்கு இதை நன்றி உரையாகவும் நான் பயன்படுத்திக்கிறேன் ஏன்னா அப்படி இன்னும் நிறைய பேச வேண்டியது இருக்கு சிறப்பு உரையே இருக்கு சிறப்பு உரைய வாங்கிருக்காரு அது குறைந்த பட்சத்துல ஒரு ஒரு அட்வான்ஸ் மட்டும் வாங்கிட்டு பண்றாங்க இல்லை பிரசாத் எவ்வளவு பெரிய கம்பெனி வந்து

அவர் அவர்கள் பேசுவார்கள் நன்றியாக பத்திரிகார செய்தி அவர்களை அன்போடு பேச வைக்கிறோம் இந்திய திரைக்கதை உலகின் மன்னன் தமிழ் திரைப்பட வரலாற்றின் மிக முக்கிய ஆளுமைகளை நீங்கள் பட்டியலிட்டால் நிச்சயமாக அதில் நம்முடைய கே பாக்கியராஜ் அவர்களை தவிர்த்துவிட்டு பற்றி முடியாது அவருக்கு மேலே இருக்கின்ற பொழுது அவரை நாம் முதலில் அவர்களுடைய வணக்கத்தை சொல்லிக்கொடுங்கிறது தான் மரியாதையா இருக்கும் பாக்கியராஜ் சார் அவர்களுக்கும் மேடை இருக்கக்கூடிய அத்தனை ஆளுமைகளுக்கு மேடை முன்னால் அவர் இருக்கக்கூடிய தோழர்கள் குறிப்பாக ஊரகத் தொழில் நண்பர்கள் யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் சாரை பத்தி எல்லாரும் பேசுனாங்க இந்தியாவுக்கு அப்புறம் தொப்பியால பிரபலமானவர்கள் அவருத்தரேன் எங்க ஆபீஸ்ல சாரி சார் ரொம்ப சார் எங்க ஆபீஸ்ல எங்க ஸ்டாஃப் வந்து பேரம்தான் சார் அந்த சார் தொப்பிக்கார சூப்பரா பேசலே சார் வந்து அந்த அளவுக்கு பலவற்றையும் பேசக்கூடியவர் சோ ஒரு தயாரிப்பாளராக அவதாரம் எடுத்திருப்பது அப்படிங்கிறது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஏன்னா நாங்களே அந்த இடத்துல நிற்கிற மாதிரி ஒரு சக ஊடகங்களாக நாலு ஒவ்வொருத்தரும் வெற்றி பெற்ற மாதிரி எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி அதே மாதிரி நண்பர் இயக்குனர் கிருஷ்ணவேல் அவர்கள் சோ கருஞ்சட்டையோடு வந்திருக்கிறார் நான் அதுக்குள்ள அப்புறமா வரேன் அதுக்கு முன்னாடி நான் ரெண்டு பேரை பாராட்டணும்னா கதாநாயகனையும் கதாநாயகியும் நீங்க ஒரு படத்துல கதாநாயகனும் கதாநாயகியும் சம்பளம் ஊதியத்தை எல்லாம் தாண்டி அவங்க விரும்போது அவர்களுக்கான வெளிச்சம் அவர்களுக்கான அடையாளம் அவர்களுக்கான கைத்தட்டு அவங்க முகம் வெளியில தெரியும் அதே மறைச்சி வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா அதற்கு அவர்கள் சம்மதிச்சிருக்கிறார்களோ உள்ளே என மனசுக்கு சகோதரனுக்கும் சகோதரிக்கும் என்னுடைய உலகூர்வமான பாராட்டுகள் உண்மையில அது ஒரு பெரிய மனசு தானுங்க அதனால நீங்க வந்து கூப்பிட்டு யாரு போங்க வர்றதே அந்த நம்ம முகம் தெரியணும் நான் படத்துல ட்ரெயிலர்ல பார்க்கின்ற பொழுது ஒண்ணு புரிஞ்சுக்கிட்டேன் நோ மீன்ஸ் நோ அப்படின்னு முன்னாடி ஒண்ணு சொன்னாங்க அதுதான் படத்துடைய கதையா இருக்கும் நான் யூகிக்க நீங்க தமிழ் ஊரகத்தில் முன்னாடி வரும் கற்பு அழிப்பு அப்படின்னு ஒரு வார்த்தை வரும் அது அழிப்பீங்க ஒரு ஆணியுடைய அயோக்கியத்தான் ஒரு ஆணியுடைய வக்கியம் ஒரு ஆணியினுடைய பாலியல் வக்கியத்திற்கு அவன் வல்லுறவும் செய்யான் ஒரு பொண்ணை ஆனா அந்த கற்பு இழந்தவளாக யார பத்திரிகைகள் சித்தரிக்க அப்படின்னா ஒரு பொண்ணை தான் வந்து இவன் பண்ண அக்கறை வந்து ஒரு பொண்ணு கற்பிடந்தவள் இதை வந்து பெரியாரிய சிந்தனையாளர்கள் தொடர்ந்து கேள்வி அளிக்கிறார் அதே போல அவர் ஆணோட அழைக்கிறது அவரை நீ சொல்லலாம் அந்த வார்த்தையை முதல்ல மாற்றணும் என்று சொல்லுகின்ற பொழுது இன்றைக்கு தமிழ் ஊடகங்கள் அனைத்தும் பாலியல் வல்லுறவு என்ற வார்த்தையை பயன்படுத்த தொடங்கி இருக்கிறார்கள் என்று சொன்னால் இது தமிழ்நாட்டிற்கும் தமிழ் சமூகத்திற்கும் பெரியாரிய பாருக்கும் கிடைத்த வெற்றி அதைத்தான் அந்த படம் பேசுவதாக நான் நினைக்கிறேன் ஒரு பொண்ணு காதலிக்கிறா காதலிக்கின்ற பொழுது அவள் வந்து அவருடைய காதலனோடு அவள் தனிமையில் இருக்கிறாள் அதன் பிறகு அவர் காதலன் மிரட்டுவதாகத்தான் அந்த ட்ரெய்லர் அந்த பாடல் எனக்கு புரிகிறது சோ அதுவே கற்பு அது எப்படி துரோகமா மாறும் அது எப்படி கற்பிழந்ததாக மாறும் என்று கேட்கக்கூடிய அந்த கதை அப்படிங்கிறது சோ அது கருஞ்சத்தையினுடைய சிந்தனை அதை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள் அப்படிங்கிறது எனக்கு மகிழ்ச்சி அப்புறம் அதை பேசி இந்த ஊர் கண்டிப்பா பேசி ஆகும் நம்முடைய ஐயா அவர் இல்ல மருத்துவர் தனியாசனம் அவர்கள் பேசுகின்ற பொழுது நிறைய படத்துக்கு பேர் யோசிச்சோம் டைட்டில் யார் அந்த சார்னு கூட யோசிச்சோம் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம சுபாஷ் கூட சொன்னாரு கலெக்டிங் ஆனி சாரிங் ஆனும் சார் இல்லாத என்ன கிடைக்காது அதை கண்டுபிடிச்சு போட்டு சொல்லிடுச்சு தெளிவா நமக்கு அது இருந்தா நல்லா இருக்கும்னு ஆசைப்பட்டு அதுக்கு யாரும் ஒண்ணும் பண்ண முடியாது நான் அந்த படத்துக்கு இன்னொரு தலைப்பு சொல்றேன் யார் அந்த தாத்தான்னு நான் புதிய ஒரு கேள்வி கேட்டேன் அந்த தாத்தாவை தான் இன்னும் கண்டுபிடிக்க முடியல சார் அந்த தாத்தா யாருன்னு அவர் பேராசிரியர் சொன்னாங்க ஒரு மாணவியிடம் பேசினார்கள் ஒரு தாத்தாவோட அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்னு நீங்க வேணா அடுத்த முறை படம் எடுக்கும் போது யார் அந்த தாத்தான்னு வைங்க தாத்தாவை தான் இன்னும் இறக்கி காணல கண்டுபிடிச்சிட்டாங்க அவருக்கு முப்பது ஆண்டு நீதிமன்றம் சிறை தண்டனையும் கொடுத்து விட்டது அப்படிங்கறத சொல்லிட்டு சோ பெண்கள் சார்ந்து பெண் ஓகே தாத்தா எங்க இருக்காருன்னு தெரியல நான் சொன்னேன் தாத்தா இருக்கிறாரு தெரியல ஓகே அவர் தான் அந்த தாத்தாவா தெரியல பட் இந்த மாதிரியான படங்கள் ஒரு ஒரு சிறிய பட்ஜெட்ல அல்லது புதிய முகங்களோடு வரக்கூடிய படங்கள் பேசுகின்ற அதனுடைய பேசு பொருளுக்காக தமிழ்நாட்டில் நிச்சயம் வெற்றி பெற்று இருக்கிறது பெரிய வெற்றியை பெற்று சமீபத்தில் டூரிஸ்ட் ஒரு பெரிய வெற்றி நீங்க வந்து மஞ்சமல் பாசியை தமிழ்நாடு கொண்டாடியது அதனால வந்து மிக மிகப்பெரிய நடிகர்கள் நடித்த படம் வெற்றி பெறும் அல்லது பெரிய பட்ஜெட்ல அப்படிலாம் இல்ல நல்ல கதையை சொல்லக்கூடிய எந்த படமாக இருந்தாலும் தமிழ் சமூகம் அதை வரவேற்க எப்பொழுதும் தயாராக இருந்திருக்கிறது அந்த அடிப்படையில் நிச்சயம் இந்த படம் ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெறும் என்ற நம்பிக்கையோடு நான் படக்குழுவினர் அத்தனை பேருக்கும் என்னுடைய நீங்க இந்த உமாவு தேவர்களுக்கும் கிருஷ்ணவேல் அவர்களுக்கும் குறிப்பாக பாடலாசிரியர் விவேகா இன்னைக்கு பாடல் வெளியீடு சோ அவருக்கும் பாடல் வரிகள் மிக சிறப்பாக இருந்துச்சு இசையமைப்பாளர் அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சம் இருந்த வாழ்த்துக்களை சொல்லி பத்திரிகையாளர்கள் நிறைவேற வந்திருக்கிறாங்க அரசியல் பரபரப்பு இருக்கும் அப்படின்னு தொகுப்பாளர் சொன்னாரு அத நம்முடைய நண்பர் உமாவூர்தியினுடைய நலன் கருதி நான் அந்த பரபரப்புகளை அதிகம் ஏற்றாமல் விடைபெறுகிறேன் நன்றி